ஸ்ரீ காமாட்சி ஜோதிஷ நிலையம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசியினருக்கு. இதுவரை ஆறாம் வீட்டில் சனியின் ஆட்சி வீடான கும்பத்தில் சஞ்சரித்த சனி பகவான் பல வகையில் அனுகூல பலன்களை தந்திருப்பார். சில எதிர்ப்புகளும் அடங்கும். வரும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி குருவின் வீடான மீனத்தில் கண்டக சனியாக அமர்ந்து ராசியை சம சப்தமமாக பார்ப்பார். இதனால் உடல் மனச்சோர்வும் மனைவி நட்பு வட்டாரத்தில் முரண்பாடான விஷயங்களும் நடந்தேறும். தொழிலில் கஷ்ட ஜீவனம் ஏற்படும். பாக்கியங்களை பெறுவதும் தள்ளிப்போகும். வேற்று மொழி மதத்தவர்களால் ஆதாயம் உண்டு. மூத்த சகோதர வகையில் அனுகூலங்களும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பும் ஏற்படும். சுபரின் வீடான மீனத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக இடமாற்றம் படிமாற்றம் ஏற்பட்டு நலன் சேரும். சனி பகவானுக்கு பிரீதி செய்தும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மேலான நிலைமைக்கு இட்டுச் செல்லும்.